அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் அந்த கம்பெனிக்கு மது அனுமதி கொடுத்தேன்னு சொல்றீங்கல்ல, நீங்க தானே எங்க கூட எங்க இதுல துறையில வந்தீங்க அந்த அமைச்சர், ரெண்டாவது அமைச்சர் என் மந்திரி சபையில நீங்க. அது மட்டும் இல்ல, கட்சி தலைவர் கூட அவரு காங்கிரஸ் கட்சி தலைவர். ஏன் நீ ஆட்சி விட்டு வெளியில வரல? நீர் ஏன் ஆட்சி விட்டு வெளியில வராம இன்னைக்கு வந்து நாராயணசாமி பத்தி சொல்ற? உண்மையிலேயே நான் தப்பு செஞ்சிருந்தா, நான் ஊழல் செஞ்சிருந்தா நீர் அந்த அமைச்சரோடு இருந்திருக்கலாமா? அந்த அமைச்சரோடு அனுபவிக்க வேண்டியது. சிபிஐ காரன் வர்றான், இடி வர்றான் உடனே பாரதிய ஜனதா கட்சியில ஓடு காலி ஓட வேண்டியது. இது காங்கிரஸ் கட்சியை குறை சொல்ல வேண்டியது, என்ன குறை சொல்ல வேண்டியது இந்த ஆள் வேலை. நான் கேட்கிறேன், என் ஆட்சியை குறை சொல்றது உனக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா அதுல நீ அங்கமா இருந்தாலும் நீ ரெண்டாவது மந்திரி, இதுல வேற காங்கிரஸ் கட்சி தலைவர் கூட. எங்க ஆட்சியில ஊழல் நடந்திருந்தா அதுக்கு விசாரணைக்கு நான் தயாரா இருக்கிறேன். எந்த விசாரணை வச்சாலும் தயாரா இருக்கிறேன். நான் தான் சொல்றேன். உங்க அப்ப இப்ப வந்து இப்ப பேசுறாரு பாருங்க, பேட்டி கொடுத்தாரு மரியாதைக்குரிய நமச்சிவாயம், நாராயணசாமி ஆட்சியில் தான் அனுமதி கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி. இந்த சிபிசிஐடி விசாரிக்கிறாங்களே, இந்த சிபிசிஐடி வேண்ட வர சொல்லுங்களேன், என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லுங்களேன், என் பேர்ல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்களேன். ஏன் தயங்குறீங்க? அப்புறம் என் குடும்பத்தை சேர்ந்தவங்க வேற ஆளு தலையிட்டுக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அவங்க மருந்து கம்பெனில ஐம்பது சதவீதம் அவங்களுக்கு பங்குன்றீங்க. சரி, அவங்களே அரெஸ்ட் பண்ணுங்க. முதல்ல இதுக்கு எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்களா நீங்க உங்க ஆட்சியில? அதாவது எல்லாருக்கும் லஞ்சம் கொடுத்துக்கிறான் அவன். ஒரு ஒரு மருந்து கம்பெனி நடத்தணும்னு சொன்னா முதல்ல தொழில்துறை அனுமதி கொடுக்கணும். இன்னைக்கு அந்த தொழில் தொழில்துறையினுடைய அமைச்சர் யாரு? மரியாதைக்குரிய நமச்சிவாயம். அந்த தொழில்துறை கொடுக்க வேண்டிய அனுமதி நீங்க வந்து அந்த அனுமதி கொடுக்கலையே, ஏன் அந்த தொழிற்சாலையை மூடல நீங்க? நமச்சிவாயம் ஏன் மூடல? அது மட்டும் இல்ல, ஏன் அந்த அந்த தொழிற்சாலை அந்த தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுக்காதனால ஏன் அந்த கம்பெனி பேர்ல நடவடிக்கை எடுக்கல நமச்சிவாயம்? நீ லஞ்சம் வாங்கிக்கிறீரா சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, சுற்றுப்புற சூழல் அந்த அனுமதி வாங்கல. அது அதே போல ஃபயர் சர்வீஸ் அனுமதி கிடையாது, முனிசிபாலிட்டி அனுமதி கிடையாது, கொம்யூன் பஞ்சாயத்து அனுமதி கிடையாது, எந்த அனுமதி கிடையாது. அதுக்கு காரணம் அவருக்கு ஆட்சியில் உள்ளவருடைய ஆசீர்வாதம், சபாநாயகர் நேரடி ஆசீர்வாதம். இப்ப சொன்னார் பாருங்க மரியாதைக்குரிய அனந்தராமன், அவரு அடிக்கடி டெல்லிக்கு போய் மத்திய நிதி அமைச்சரை சந்திச்சிருக்காரு. சபாநாயகரோட போய் அந்த ராஜா என்பவர், அந்த ராஜா என்பவர் பலர்கிட்ட அறிமுகப்படுத்தியிருக்கார் சபாநாயகர். சபாநாயகருக்கும் அந்த ராஜாவுக்கும் நேரடி தொடர்பு உண்டு. அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் ரங்கசாமி அந்த துறையினுடைய அமைச்சர், அவர் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும். ஏன் முதலமைச்சர் ரங்கசாமி ராஜினாமா செய்யல? அவருடைய துறை அது. அந்த துறையில அனுமதி வாங்கலன்னா அந்த துறையினுடைய பொறுப்பாளர் ராஜினாமா செய்யணும். அதுவும் இல்ல. நாம சிபிஐ விசாரணை கேட்கிறோம், நாம சிபிஐ விசாரணை கேட்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் கேட்குது. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னு சொன்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராமலிங்கமும் சிபிஐ விசாரணை கேட்கிறாரு. ஏயா நீங்க சிபிஐ விசாரணை வைக்கல? உங்க கூட்டணி ஆட்சி தானே, என்ஆர் பாஜக கூட்டணி ஆட்சி தானே, நீங்க ஏன் அது சிபிஐ விசாரணை வைக்கல? அதனால நீங்க எல்லாம் ஒட்டுமொத்த பிராடு. இந்த பாரதிய ஜனதா கட்சி பிராடுகள் கட்சி, அதாவது மக்களை ஏமாத்துற கட்சி. அதுல போய் தான் சொத்தை காவத்து பண்ணிக்கிறதுக்காக பாரதிய ஜனதாவை போய் தஞ்சம் அடைஞ்சு இந்த இதுல இருக்க ஒரு கேவலத்தை பாருங்க, இதுல ஒரு கேவலத்தை. என்ஆர் காங்கிரஸ் இதுக்கு பதில் சொல்றதுக்கு ஆளே இல்லை. ஓடுகாலியான நமச்சிவாயத்தை கூட்டு பதில் சொல்ல சொல்றாங்க. ரங்கசாமி பதில் சொல்லிட்டான், முதலமைச்சர் சொல்லட்டும், அது மத்த அமைச்சர் சொல்லட்டும், என்ஆர் காங்கிரஸ் சொல்லட்டும். ஏன் பாஜக வாயை திறக்கிறான்? பாஜக தலைவர் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு? இந்த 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 சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்லி துணைநிலை ஆளுநர் பாக்குறாரு. அவரு நேற்று முந்தா நாள் முந்தா நாள் பாக்குறாரு ராமலிங்கம். சிபிஐ விசாரணை வைங்களா, ஏன் வைக்க மாட்டேன்றீங்க? ஏன்னா நீங்க எல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமா ஜெயிலுக்கு போவீங்க. அதனாலதான் இந்த போன்ற மக்கள் மக்களை திசை திருப்புற வேலைலாம் கூடாது. நான் தயவு செய்து துணைநிலை ஆளுநரை கேட்டுக்கொள்றேன், இந்த போலி மருந்து தயாரித்த தொழிற்சாலையை மூடந்து மட்டும் போதாது, இந்த போலி மருந்து விநியோகம் செய்தவங்க எல்லாம் அதுக்கு யார் யார் உடந்தையா இருந்தாங்களோ, யார் யார் லஞ்சம் வாங்கினாங்களோ, யார் யார் கார் வாங்கினாங்களோ அவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணணும், அவங்களெல்லாம் கைது செய்யணும். அது மட்டும் இல்ல, புதுச்சேரியில் உள்ள அனைத்து புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து மருத்துவ மருத்துவ மருந்தகங்களிலும் அங்க உள்ள அந்த போலி மருந்து கண்டிப்பா எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு மக்களுக்கு தரமான மருந்துகள் கிடைப்பதற்கான நடவடிக்கையை துணைநிலை ஆளுநர் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய இந்த போராட்டம் தொடரும், இதோடு நின்றுடாது. நாம் மறியல் போராட்டம் நடத்துவோம். இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒட்டுமொத்த கடையடைப்பு நடத்துவோம். மக்கள் மத்தியில சென்று போராட்டத்தை செய்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதாவது இப்ப ஒரு புது புது டீம் போட்டுக்கிறாங்க, நல்லான் தலைமையில, நல்லான் பாபு தலைமையில போட்டுக்கிறாங்க. அவரு அவரெல்லாம் இதெல்லாம் விசாரிக்க முடியாது, சிபிஐ தான் விசாரிக்கணும். சிபிஐ விசாரிச்சா தான் உண்மை வரும். அதற்காக ஒட்டுமொத்தமாக நாம் இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் பதவி ஒட்டுமொத்தமா கூண்டோட ஒன்று ராஜினாமா பண்ணணும். முதலமைச்சர், அமைச்சர்கள், சபாநாயகர் எல்லோரும் ராஜினாமா செய்யணும். தேர்தலை சந்திப்போம். தேர்தல் சந்திப்பதற்கு காங்கிரஸ் கட்சி தயாராக இருக்கிறது, மக்கள் மத்தியிலே தயாராக இருக்கிறது. இந்த ஊழல் ஆட்சியாளர்களை எப்பொழுது வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும் வரை நாம் இங்கே தர்ணா போராட்டம், இங்கே உட்காருவோம், எல்லாரும் உட்காருவோம், உட்காருங்க எல்லாம்.
தர்ணா போராட்டம் என்ன என்ன தலைவரே முடிவு தெரியுது தெரியுமா?
சிபிஐ விசாரணை வைக்கிற வரைக்கும் உட்கார போறேன்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க
காங்கிரஸ் பேரியக்கம் உறவுகள் அனைவரும் அமருங்கள்.
உட்காருங்க உட்காருங்க தலைவரே. ஆ தலைவர் உட்காருங்க உட்காருங்க அப்படியே உட்காருங்க. மறியல் ம தர்ணா போராட்டமா? எடுத்துருங்க, இது எடுத்துருங்க எடுத்துருங்க. ஆமா.
கைது செய், கைது செய்.
அது புதுச்சேரி மாநிலத்திலிருந்து தயாரிக்கப்பட்டு அங்கே விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து சன்ஃபார்மா கம்பெனியானவர்கள் அவருடைய மருந்துகளை போலியாக தயாரித்து விற்பதாக புகார் மத்திய அரசு கொடுத்தார்கள். உள்துறை அமைச்சகமானது அந்த புகார் சம்பந்தமாக விசாரிக்க வேண்டும் என்று புதுச்சேரிக்கு உள்துறை அமைச்சரகம் கடிதம் அனுப்பியது. அந்த கடிதத்தின் அடிப்படையில் சன்ஃபார்மா கம்பெனியுடைய புகாரின் அடிப்படையில் இந்த மருந்து கம்பெனி புதுச்சேரியிலே போலி மருந்து கம்பெனி நடக்கிறது, பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்காக சிபிசிஐடி விசாரணைக்கு அதை உட்படுத்தினார்கள். அந்த சமயத்திலே தான் முதன் முதலாக மேட்டுப்பாளையத்திலே ஒரு கம்பெனி அங்கே போலி மருந்து தயாரிப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனுடைய உரிமையாளர் ராஜா என்பவர், அதிலே ராணா என்பவரும் மெய்யப்பன் என்பவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ராஜா என்பவர் தலைமறைவாகிவிட்டார். அதற்கு அடுத்தபடியாக அந்த ராணா மெய்யப்பனுடைய அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அடுத்து திருபுவனைப்பாளையத்திலே இன்னொரு போலி மருந்து கம்பெனி த கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மருந்து கையகப்படுத்தப்பட்டது. மூலப்பொருட்களும் கையகப்படுத்தினார்கள். மூன்றாவதாக தவளக்குப்பம் இடையார்பாளையத்தில் மூன்று குடவுன்களிலே போலி மருந்து தயாரித்து வைத்ததை பறிமுதல் செய்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக ராஜாவுடைய வீட்டை சோதனை போடும்பொழுது, தலைமறைவாக இருந்தவர் வீட்டை சோதனை போடும்போது பல நூறு கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள பத்திரங்கள், வைர நகைகள், தங்க நகைகள், பணம் இவைகளெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த ராஜா அவர்கள் ஏற்கனவே முன்ஜாமீன் பெற்றிருக்கிறார். இந்த ராஜா அவர்களுடைய பின்னணியை பார்க்கும் பொழுது அவர் புதுச்சேரி மாநிலத்திலே ஆளும் பாஜக பாஜக உடைய முக்கிய பொறுப்பாளர் இருக்க, குறிப்பாக சபாநாயகருக்கு அவர் நெருக்கமாக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பாஜகவுக்கும் என்ஆர் கட்சிக்கும் அவர் அதி அதிகப்படியான அளவிலே பணம் பரிவர்த்தனை நடந்திருக்கிறது. அவருடைய வீட்டிலே கண்டெடுக்கப்பட்ட டைரியிலே யா எந்தெந்த அரசியல்வாதிகள் அவரிடம் பணம் பெற்றிருக்கிறார்கள், எந்தெந்த அதிகாரிகள் பணம் பெற்றிருக்கிறார்கள், மொத்தம் இருபத்தி ரெண்டு கார்களை வாங்கி அரசியல்வாதிகளுக்கும் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் அந்த டைரியில் இருக்கிறது. இதை விசாரணை செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துணைநிலை ஆளுநரை சந்தித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் மனு கொடுத்தோம். முதல்ல வைத்திலிங்கம் அவர்கள் அறிக்கை கொடுத்தாரு, அப்புறம் நான் அறிக்கை கொடுத்தேன். துணைநிலை ஆளுநர் சிபிஐ விசாரணை வைக்கணும், புதுச்சேரியில் இந்த போலி மருந்து நடமாட்டம் இருக்கு, ஆகவே அனைத்து மருந்தகங்களையும் நீங்கள் பரிசோதனை செய்து போலி மருந்து மருந்தை வெளியில் எடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டோம். துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். ஆனால் இதற்கு இடையில இன்றைய தினம் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் அதாவது இந்த போலி மருந்து தொழிற்சாலைக்கு நான் தான் அனுமதி கொடுத்த மாதிரியும் அதுக்காக வந்து அது அவங்க அவங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரியும் பேசுகிறார். ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் அனுமதி கொடுத்து அந்த போலி மருந்து தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டிருந்தால் நான் எந்த விசாரணைக்கு தயாராக இருக்கிறேன், சிபிஐ விசாரணைக்கு தயாராக இருக்கிறேன், எந்த விசாரணைக்கும் என்னை உட்படுத்திக் கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் இந்த போலி மருந்து தொழிற்சாலையை இந்த ராஜா என்பவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் ஆரம்பிச்சிருக்காரு. சபாநாயகர் தொகுதியில், செல்வம் தொகுதியில் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கான ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் பல தொழிற்சாலைகள் நடத்துகிறார் பாருங்க, போலி மருந்து தொழிற்சாலைலாம். அது சபாநாயகருடைய ஆசீர்வாதத்தோடும் என்ஆர் பாஜக அரசியல்வாதிகளுடைய ஆசீர்வாதத்தோடும் இது நடந்திருக்கு. இங்கே குடவுன் பிடிச்சாங்க.
புதுச்சேரியில் தலைமை மருந்தகம் வச்சு அதில் அதாவது அவருடைய வேலை என்னன்னு சொன்னால், சன்ஃபார்மா கம்பெனியுடைய ஏஜென்சியை வாங்கி அந்த கம்பெனிக்கு வர்ற ம ஒரிஜினல் மருந்து மாத்திரையோட இவர் டூப்ளிகேட் மாத்திரையை ஒன்றுக்கு நாலு கூட சேர்த்து விநியோகம் செஞ்சிருக்கிறார். இந்தியா முழுவதும் விநியோகம் செஞ்சிருக்கார். அந்த போலி மாத்திரை தரமான மாத்திரை மாதிரி தான் இருக்கும் பார்க்கும்போது, ஆனால் அது போலி மாத்திரை. நாற்பது ரூபாய்க்கு மாத்திரையை செஞ்சு நானூறு ரூபாய்க்கு விற்றுருக்காரு. இப்படி கொள்ளை லாபம் அடிச்சிருக்கிறாரு. இப்போ ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மருந்து விநியோகம் ஆகிருக்கு. இது இது சம்பந்தமாக மரியாதைக்குரிய நமச்சிவாயம் சொல்கிறாரு, இதுக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சியில் தான் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாரு. நான் காங்கிரஸ் ஆட்சியில் கொடுக்கப்பட்டால் நான் விசாரணைக்கு தயாராகிறேன், விசாரணை பண்ணுங்க. பக்கத்தில் டிஐஜி சத்யசுந்தரத்தை வச்சுக்கின்னு பேசுகிறாரு. நான் சத்யசுந்தரம் கிட்ட கேட்குறேன், ஆமாம் அமைச்சரை கேட்குறேன், என் பேரில் எஃப்ஐஆர் போடுங்க, விசாரணை வைங்க, எந்த விசாரணைக்கு நான் தயாராக இருக்கிறேன், என்னை கைது செய்யுங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் உண்மையிலேயே சம்பந்தப்பட்டிருக்க மீது நடவடிக்கை எடுப்பீங்களா? அதனால தான் சிபிஐ விசாரணை வச்சா தான் உண்மை வெளியே வரும், யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி. நான் திரு நமச்சிவாய அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் நான் ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்தேன்னு சொல்கிறீங்களா, அப்போ நீங்கள் எந்த கட்சியில் இருந்தீங்க? காங்கிரஸ் கட்சியில் இருந்தீங்க. காங்கிரஸ் கட்சி தலைவர், மாநிலத்தினுடைய நீங்கள் வந்து ரெண்டாவது மந்திரி, நீங்கள் அந்த மந்திரி சபையில் மந்திரியாக இருந்துட்டு நீங்கள் மந்திரியாக இருந்த ஆட்சியிலே ஊழல் நடந்ததுன்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் அது ஊழல் நடந்தது தப்பு பண்ணாங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்பயே வெளியே போயிருக்கணும்ல. அஞ்சு வருஷம் பதவி அனுபவிச்சுட்டு தான் சொத்தை காவுந்து பண்ணிக்கிறதுக்காக, சிபிஐலேருந்து தப்பிக்கிறதுக்காக, அமலாக்க பிரிவுலேருந்து தப்பிக்கிறதுக்காக பாரதிய ஜனதாவில் சேர்ந்து இவர் என்ன உத்தமர் ஆயிட்ட மாதிரி பேசுகிறாரு. அதாவது நீ நீ உங்க விசாரணைக்கு ரெடியா? உன் சொத்து சம்பந்தமாக விசாரணைக்கு ரெடியா? எத்தனை ஆயிரம் கோடி சொத்து நீங்கள் வச்சுக்கிறீங்க, அதுக்கான பத்திரம் என்கிட்ட இருக்கு. அதனால அதாவது அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ராமலிங்கம் சொல்றாரு, நீங்க வந்து சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்லி துணை ஆளுநர் கேட்கிறாரு. நீங்க தானே ஆட்சியில் இருக்கிறீங்க, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டியது தானே? நீங்க தானே ஆட்சியில் இருக்கிறீங்க, என் பேர்ல கேஸ் போட வேண்டியது தானே? ஏன் மாதிரி மக்கள் மத்தியில் திசை திருப்புற வேலையை பார்க்குறீங்க? முதல்ல நீங்க வந்து உங்களை சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். இந்த சபாநாயகர் ராஜினாமா பண்ணணும், முதலமைச்சர் இந்த துறையினுடைய அமைச்சர் ரங்கசாமி ராஜினாமா பண்ணணும், இந்த அமைச்சர்கள்லாம் கூண்டோடு ராஜினாமா பண்ணணும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிப்பதற்காக பொய்யான தகவல்களை சொல்லி வரீங்கன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு கம்பெனி இந்த கூட்டம்.
அனைத்து நீங்க சொல்ற, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்பதற்காக பொய்யான தகவலை நீங்க தொடர்ந்து சொல்லி வரீங்கன்னு சொல்றாரு.
ஆ ஏன் சார் நான் பொய்யான தகவல் சொல்றேன்னு சொன்னா அது உண்மை நீ சொல்ல, நான் விசாரணைக்கு தான் ரெடின்னு சொல்றேன் நான்.
நீங்க தான் பத்து வருஷம் நீங்க தான் இதே கொடுத்துருக்கீங்க சார் லைசன்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி
சரி, நான் கொடுத்தேன்னு சொன்னா விசாரணை வைய, நீ சிபிஐ விசாரணை வைய, அதாவது நீ இன்டர்போல் விசாரணை வைய, ஐபி விசாரணை வைய, எந்த விசாரணை ஒன்னாலும் வைங்க, நான் விசாரணைக்கு தயாராகிறேன்னு சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து
நீங்க விசாரணைக்கு தயாரா? உங்க ஆட்சியை தயாரா?
நம்ம அவர் தான் அவர் தான் தெளிவாக சொல்றாரு, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாரு.
முதலமைச்சர் ரங்கசாமி தயாரா? ஏன் முதலமைச்சர் ரங்கசாமி வாயை திறக்கல?
முறையில வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு.
நான் குற்றவாளியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாருல்ல.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாரா இருந்தாலும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருக்காரு.
எது எது
ஆளும் கட்சி எதிர்கட்சி யாரா இருந்தாலும் வந்து இந்த விசாரணை இறுதியில வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
அந்த சிபிஐ விசாரணை வந்து உங்க கட்சி தலைவரே கேட்கிறார் ராமலிங்கம். நீங்க ஏன் சிபிஐ அனுப்ப மாட்டீங்க?
பைக்கே சொல்லு,
முதலமைச்சர் முதலமைச்சரும் இந்த அம ரெண்டாவது அமைச்சராக இருக்கிற அமைச்சர் அவர் பாரதிய ஜனதா கட்சி. அப்ப ராமலிங்கம் சொன்னதுக்கு உங்களுக்கு ஒப்புதல் இல்லையா? சிபிஐ அனுப்பணும்னு சொல்றதுக்கு ஏத்துக்கலையா நீங்க?
சார், குற்ற குற்ற அதாவது அவங்க உங்க ஆட்சியில தான் வந்து அதிக குற்றச்சம்பவம் நடந்தது. இப்ப குற்றச்சம்பவம் குறைந்திருக்கு, ஐந்து புள்ளி இருபத்தி
சரி, நான் என்ன ஒரு மேடை போடுவேன், அந்த மேடையில் அவரை வர சொல்லுங்க, நானும் வரேன். நான் புள்ளி விவரம் சொல்றேன், நான் புள்ளி விவரம் சொல்றேன்.
எங்களுக்கு தேவையில்ல, உங்களுக்கு தெரியும்.
எவ்வளோ கொலை நடந்தது, எவ்வளோ கொள்ளை நடந்தது, சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளோ வந்து சொத்தை அபகரிக்கிறான், ஊட அபகரிக்கிறான், எல்லாத்தையும் விளக்கமாக சொல்றேன். வர சொல்லுங்களேன் அவரை.
ஆதாரத்தோட கொடுப்பீங்களா?
கண்டிப்பா.
Wire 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 wire.
பாஜக.